Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஜவ்வரிசி ரசமலாய் தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குளு குளுன்னு செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆமாங்க, ஜவ்வரிசியை வச்சு ஒரு டெசர்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க நாம் செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரிலாம் நம்ம புது புதுசாக பிள்ளைங்களுக்கு டெசர்ட் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இது மாதிரி நட்ஸ் மேலே தூவி கொடுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி ரசமலாய் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா கழுவுவோம். நல்லா கழுவியாச்சு. இப்போ அதில் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றிடாமல் ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு ஜவ்வரிசி. இப்போ இதோட 2 ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இது இப்படி எடுத்து உருண்டையாக உருட்டி போடுற மாதிரி இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 3 கப் அளவு உள்ள பால் ஊற்றிக்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். பால் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசியை இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வைக்கலாம். எல்லா உருண்டைகளையும் போட்டு இப்போ கிளறி விடாமல் இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி உருண்டை உருண்டைகளாக நல்லா வெந்துருச்சு. இதோட இப்போ நாம் ஒரு கப் அளவுள்ள சுகர் சேர்த்துக்கலாம். இன்னும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண நட்ஸ் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜவ்வரிசி ரசமலாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால ரொம்பவே ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.